சென்னையில் 8 விளையாட்டு மைதானங்களில் ஜெர்மனி நாட்டின் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இந்த பணிகள் குறித்து ட்ரஸ்ட்புரம் மக்களுடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது நாம் பார்க்கலாம்.
சென்னையில் பொதுவாக பருவமழை காலங்களில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு மைதானங்களில் தண்ணீர் தேங்கி இருப்பது வழக்கமாக இருந்துச்சு. இதனால் விளையாட்டு வீரர்களும் சரி இளைஞர்களும் சரி விளையாட்டு மைதானத்தில் விளையாட முடியாத சூழல் இருந்துச்சு. பல நாள் கோரிக்கை, பல பல ஆண்டுகால கோரிக்கையை ஒட்டி சென்னை மாநகராட்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிநவீன தொழில்நுட்பம், ஜெர்மனியோட அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மழைநீர் வடிகால் அமைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இதுக்காண்டி 20 கோடி ஒதுக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போது நாம் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்புரம் விளையாட்டு மைதானம். இந்த பகுதிகளில் இப்போ நம்ம நிற்கிறதே பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் செய்திருக்கக்கூடிய இடத்தின் மேலே தான் நிற்கிறோம். இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி தண்ணி தேங்கி நின்றுச்சா, இதுக்கு முன்பு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க, முழுமையாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள்ட்ட கேட்டு போயிடலாம். குறிப்பாக இந்த பகுதிகளில் மழை பெய்தாலே தண்ணீர் தேங்கக்கூடிய இடமா தான் இருந்துருச்சு. ஆனால் இவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த மழைநீர் வடிகால் பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருந்ததான்றதை இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள்ட்ட கேட்டு போயிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போது 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இப்போ உங்களுடைய கிரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மழைநீர் வடிகால் அதிநவீனத்துவத்தோட கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த மழைநீர் வடிகால் அமைச்சிருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே மழைநீர் தேங்கக்கூடிய பகுதி தானா?
தேங்கக்கூடிய பகுதியில் சார், இது ஒரு வாலிபால் கோர்ட்டு. நல்லா ஒரு மேடாக இருந்தது. மழை பெஞ்சால் ஒரு பொட்டு தண்ணி கூட நிற்காது. இன்றைக்கி கிரவுண்டுன்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரவுண்டே சரி கிடையாது. நிறைய கான்ட்ராக்ட் வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. வரைக்கும் கிரவுண்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்க, மழை பெஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது? இது பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கன்னா போயிருக்கா? தண்ணி போகல. அப்போ மழைநீர் வடிகால் பண்ணுறது நல்லது, நல்ல காரியம்தான், நாட்டுக்கு நல்லது தான். ஆனால் கிரவுண்டுன்னு வந்துச்சுன்னா ஒஸ்ட். கிரவுண்டுக்கு இது வரைக்கும் எந்த இதுவும் யாருமே எதுவுமே பண்ணல. லைட்டு போட்டாங்க, லைட்டு சரியாக எரிய மாட்டேங்குது. நைட்டில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பசங்க சிலம்பம், ஃபுட்பாலு எல்லாம் ஆடினுக்கிறாங்க. ஆனால் அதுக்கேற்ற ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. நாங்கள் 79லேருந்து இந்த கிரவுண்டில் இருக்கேன். இது வரைக்கும் யாரும் வந்து இந்த கிரவுண்டுக்குன்னு முயற்சி பண்ணவே இல்லை. இது கிரவுண்டு ஏன்னா இது முதல் வந்து ஒரு சின்ன இது மாதிரி இருந்தது. இது வந்து ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க, இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் கட்டினாங்க. இப்போ செல்லக்குமார் எம்எல்ஏ இருக்கும்போது இது ஹாஸ்பிட்டல் ஆக்குனார். தயாநிதி மாறன் இந்த பண்டு ஒதுக்கி இந்த இது பண்ணிக்கிறாரு. இப்போ ஒரு கார்பஸில் கான்ட்ராக்டை தான் அவங்க தான் ரூமு எல்லாமே பண்ணும். கிரவுண்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், நீங்களே பார்த்துங்க எவ்வளோ கம்பி, எவ்வளோ பேர், இவ்வளோ பேர் தங்கி இந்த கிரவுண்டு இவ்வளோ இது போட்டு வச்சுருக்காங்க. இது அப்படியே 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 உள்ளே வந்துடும். அப்போ கிரவுண்டு என்ன ஆகும்? ஒர்த்தே கிடையாது. நீங்கள் கிரவுண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பள்ளம் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ பெரிய கல் இருக்குது, நீங்களே பார்க்கலாம். 10 வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணனுடைய இது உங்கள்கிட்ட காட்டினேன் நான். கம்ப்ளைண்ட் பண்ணி இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை.
இந்த பகுதிகளில் அமைச்சிருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் என்பது மழைநீர் தேங்காத பகுதிகளில் தான் மழைநீர் வடிகால் என்பது அமைச்சிருக்கிறதாகவும், இதற்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த இடத்துக்கு இது வரைக்கும் மழைநீர் வடிகால்ன்ற பேரில் எதுவுமே மழைநீர் அப்புறப்படுத்துவதற்கான வேலை ஏற்படாததுனால இந்த பகுதியில் இப்போ விளையாட வந்தக்கூடிய அந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ் கூட இது வரைக்கும் விளையாடாமல் வார்ம் அப் மட்டும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட 20 கோடிக்கு மேலே ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த ஃபண்டுன்றதை வந்து 8 மைதானங்களில் சரி செஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. தொடர்ந்து இந்த பகுதிகளில் எப்படிலாம் இருக்குன்னு ஆய்வு பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். இதனை சிறப்பு கவனம் செலுத்தி மாநகராட்சி நிர்வாகமும் இவர்களுடைய கோரிக்கை சரி செய்ய வேண்டும் என்பதே இவர்களோட முக்கிய கோரிக்கையாக இருக்குது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.